உச்சநீதிமன்ற தீர்ப்பை விமர்சித்த குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் மற்றும் மக்களவை உறுப்பினர் நிஷிகாந்த் துபே ஆகியோரை கண்டித்து சென்னை உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். டெல்லி பல்கலைக்கழகத்தில் பேசிய குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர், நாடாளுமன்றத்தை விட அதிகாரம் கொண்டது என்று எதுவும் இல்லை என்றும் உச்சநீதிமன்ற அதிகாரம் நாடாளுமன்றத்திற்கு மட்டுமே இருப்பதாகவும் கருத்து தெரிவித்திருந்தார். அதேபோல் பாஜக மக்களவை உறுப்பினர் நிஷிகாந்த் துபே மதங்களுக்கு இடையில் உச்சநீதிமன்றம் தூண்டிவிடுவதாக கூறினார். இந்நிலையில் உச்சநீதிமன்றத்தை விமர்சித்த இருவரையும் கண்டித்து நாடு முழுவதும் எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளன. இதன் ஒரு பகுதியாக சென்னை உயர்நீதிமன்ற வாயிலில் பத்துக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர் சங்கத்தினர் சார்பில் போராட்டம் நடைபெற்றது. இதில் திமுக எம்பியும் வழக்கறிஞருமான என் ஆர் இளங்கோ உள்ளிட்ட வழக்கறிஞர்கள் திரளாக கலந்து கொண்டு கண்டன முழக்கமிட்டனர்.
மாண்புமிகு குடியரசு துணைத் தலைவர் அவர்கள் சொன்ன கருத்துக்களை எதிர்த்தும், ஆளும் ஒன்றிய அரசு பாஜக கட்சியை சார்ந்த சில எம்பிக்கள், குறிப்பாக திரு நிஷிகாந்த் துபே அவர்கள் உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து சொல்லிய கருத்துக்களை வன்மையாக கண்டித்து பத்துக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர் அணி வழக்கறிஞர் சங்கங்கள் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இதேபோல் மதுரை மாவட்ட நீதிமன்ற வழக்கறிஞர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் நீதிமன்ற நுழைவாயிலில் கண்டன போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது துணை குடியரசுத் தலைவர் மற்றும் நிஷிகாந்த் துபேவை எதிர்த்து முழக்கங்களை எழுப்பினர். இதேபோல் கோவையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்தும் குடியரசு துணைத் தலைவரை கண்டித்தும் முழக்கமிட்டனர்.
உச்சநீதிமன்றம் தான் இறுதி முடிவு எடுக்கும், அதைத்தான் மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதுதான் ஜனநாயக அமைப்பிலே சாத்தியப்படும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் அதையே ஏற்றுக்கொள்ளாத ஒரு மத்திய அரசு இருக்குமானால் இதற்கு முடிவு என்ன? அந்த மத்திய அரசை மாற்றித்தான் ஆக வேண்டும்.
கடலூரில் நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் துணை குடியரசுத் தலைவர் பதவி வகிக்க ஜெகதீப் தன்கர் அருகதையற்றவர், அந்த பதவியிலிருந்து அவரை நீக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட முழக்கங்களை எழுப்பினர்.
சட்டத்தை காப்பாற்ற வேண்டிய இந்தியாவின் உயர்ந்த பதவியில் இருக்கின்ற அந்த மாண்பை குலைக்கின்ற ஜெகதீப் தன்கர் அந்த அந்த பதவியை வகிப்பதற்கு அருகதையற்றவர். அவர் உடனடியாக அந்த பதவியை விட்டு விலக வேண்டும் அல்லது விலக்கப்பட வேண்டும்.